144 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் மகா கும்பமேளா. 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நிகழும் அற்புதம் மகா கும்பமேளா. இந்தியாவின் புனித நகரமான பிரயாக்ராஜில் கோடான கோடி மக்கள் திரளும் இந்த மகத்தான திருவிழாவோட மகத்துவம் என்ன? இந்த புனித நீராடலால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? மகா கும்பமேளாவின் வரலாறு என்ன? மகா கும்பமேளா அன்று என்ன செய்ய வேண்டும்? மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? அப்படி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டால் என்ன பலன் கிடைக்கும் போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நமது WHITESHEET history சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற இந்த மகா கும்பமேளாவில கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்துல புனித நீர் ஆடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த புனித நீராடல்ல கலந்துட்டு தங்களோட பாவங்களை போக்கி மோட்சத்தை அடைவதா நம்பப்படுது. உலகின் மிகப்பெரிய விழாவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாவும் யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழாவாவும் இந்தியாவின் பிரயாக்ராஜில நடைபெறும் கும்பமேளா தான். சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவா கும்பமேளா கருதப்படுது. கும்பமேளா திருவிழா ஹரித்வார், prayagraj, உஜ்ஜயினி மற்றும் நாசிக்னு 4 இடத்துல தான் நடத்தப்படும். இருந்தாலும் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதா இருக்கு. கும்பமேளா தோன்றிய வரலாறு. அமிர்தத்தை அடையிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது பல்வேறு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்களை தொடர்ந்து அமிர்தம் கிடைச்சது. அது அசுரர்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்துட்டு போறாரு. அப்போ அமிர்தத்தின் சில துளிகள் பூமியில் சிந்தி அவைகள் ஹரித்வார், prayagraj, உஜ்ஜயினி, காசி ஆகிய 4 புனித நகரங்களா தோன்றியதன் நினைவா கொண்டாடப்படுவதே கும்பமேளா. கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்துல புனித நீர் ஆடுவது மிக சிறப்பானது. கும்பமேளாவின் வகைகள் மொத்தம் 4 வகையான கும்பமேளாக்கள் இருக்கு. அதாவது ஆர்த் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா. இவை ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆர்த் கும்பமேளா 6 வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. இது ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜ்ல நடத்தப்படும்.
பூர்ண கும்பமேளா இது 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஹரித்வார், prayagraj, நாசிக், உஜ்ஜயினி ஆகிய 4 இடங்கள்லயும் நடத்தப்படும். மக் கும்பமேளா இது ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள்ல நடத்தப்படும். இது பிரயாக்ராஜ்ல மட்டுமே நடத்தப்படும். இத சேட்டா கும்பமேளான்னு சொல்றாங்க. மகா கும்பமேளா இதுதாங்க 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. 12 பூர்ண கும்பமேளாக்களுக்கு பிறகு நடத்தப்படும். இது பிரயாக்ராஜ்ல மட்டுமே நடத்தப்படும். மகர சங்கராந்தி துவங்கி மகா சிவராத்திரி வரையிலான 44 நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். நவகிரகங்களில் சில குறிப்பிட்ட சுபகிரகங்கள், நட்சத்திரங்கள் ஒரே நாள்ல ஒரே நேர்கோட்டுல இணையும் நாளிலேயே இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த ஆண்டு வர இருக்கு. ஜனவரி 13ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறும் மகா கும்பமேளாவின் போது கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்துல புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. Maha Kumbh Mela 2025 நிகழ்வுகள். மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் நடத்தப்படும். யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் ஆகியவற்றுக்கு பூஜை செய்து ஊர்வலமா எடுத்துட்டு போவாங்க. ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி ஸ்நானத்துடன் துவங்கும் மகா கும்பமேளாவில ஜனவரி 15ஆம் தேதி மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி 29ல அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி 3ல வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி 12ல மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி 26ல மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நிறைவடைய இருக்கு. இந்த ஆண்டு மகா கும்பமேளாவில 35 முதல் 40 கோடி வரையிலான மக்கள் கலந்து கொள்வார்கள், கலந்து கொள்ளலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே அகோரிகளும் சாதுக்களும் துறவிகளும் பிரயாக்ராஜ்ல குவிய துவங்கிட்டாங்க. கலாச்சார நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள், உணவு கடைகள் என கோலாகலமாக நடைபெற உள்ள மகா கும்பமேளாவில கலந்து கொண்டு கோடிக்கணக்கானவர்கள் புனித நீராட இருக்காங்க. இதனால prayagraj முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், கட்டுப்பாடுகள் போடப்பட்டிருக்கு. 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளாவில கலந்து கொண்டு நாமும் புனித நீராடினால் நம்முடைய பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. prayagraj செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதியில இருக்க புனித நதிகள், திரிவேணி சங்கமங்கள்ல புனித நீராடி மகா கும்பமேளாவில கலந்து கொண்ட பலனை பெறலாம். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கும் இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. மகா கும்பமேளா உங்கள் வாழ்வில் புதிய ஒளியை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நமது WHITESHEET history சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு பகிருங்க.